எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த vlog என்ன vlog அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி vlog. இந்த vlog என்ன vlog அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி vlog. Vinayagar Chaturthi அதுவுமா கல்யாணம் வைக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட விடாமல் எங்கே இப்படி பண்ணுறீங்க? அதனால் இப்போ நாங்கள் கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
கல்யாணம் ஃபங்க்ஷன் முடிச்சுன்னு.
ஆமாம் ஆமாம், கல்யாண ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே குட்டி பசங்களாம் அவங்களாம் குட்டி குட்டியாக பிள்ளையார் செஞ்சு கலெக்ஷன் பண்ணுறாங்க. வண்டியெல்லாம் நிப்பாட்டி நிப்பாட்டி கலெக்ஷன் பண்ணுறாங்க. ரெண்டு பேரை கடந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு பையனுக்கு பூ கொடுத்து காசும் கொடுத்தோம். அடுத்து ஒரு டீம் கடந்தாச்சு. அடுத்த டீம் நெக்ஸ்ட்டு டீம் எங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணுவோம். உட்காந்துருப்பாங்க ரெடியாக, பிள்ளையாரோடு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஷாப்பிங் பண்ண போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு அழகான பிள்ளையார் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் எங்கள் வீட்டில். ஸோ வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, நான் வந்து வெத்தலை போட போகிறேன். யாருக்கெல்லாம் வெத்தலை போடுறது ரொம்ப பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. எவ்வளோ
இதெல்லாம் இருக்கா?
இது?
இது 250, இது 120, அது 70 ரூபாங்கக்கா.
இவ்வளோதான் இருக்கா? வேற இல்லை.
இல்லை இல்லை,
அது 2000மா?
இது எவ்வளவு? அது 50 ரூபாங்கக்கா.
ஆனால் இன்னும் கொஞ்சம் வேற உள்ள என்னென்ன டிசைன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு வந்து நம்ம வாங்கலாம். ஆ பார்த்துட்டு வந்துருவோமா? நாங்கள் திரும்ப வந்து இங்கே நிப்பாட்ட முடியுமா? ஆ
சின்னது வாங்கல, கருப்பா அதே வாங்க.
ஒரு ரவுண்ட் அப்படியே பார்த்துட்டு
அதுலதான் ஜெகஜோதியா இருக்கும்.
வந்து பிள்ளையாரை கொண்டு போயிடணும்.
அருணி பிரியா அவெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துரு.
அது அழகாக ஒரு பிள்ளையார் வாங்கியாச்சு. பிள்ளையார் வாங்கியாச்சு. மண்ணில் செஞ்ச பிள்ளையார். அப்போ தான் வந்து ஈஸியாக கரைக்க முடியும். இல்லைன்னா கரையாது, உடஞ்சி உடஞ்சி கிடக்கும். ஸோ மண்ணில் செஞ்ச பிள்ளையார் தான் பெஸ்ட்டு. அதான் வாங்கி வச்சுருக்கோம் நாங்கள். இன்னும் நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு, பொரியெலாம் வாங்க வேண்டியிருக்கு. ஃபைனலாக வந்து நாங்கள் சாமியெலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். பட் சாமி கும்பிட்றத வந்து நாங்கள் வீடியோ எதுவும் எடுக்கலை. எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்தோடனே ஸோ ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ நான் தூங்கிட்டேன். வீடு எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டு யானை, குட்டி பாப்பா, என்னுடைய கரகம். இது வந்து ஒரு பொண்ணு எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. சேம் இது வந்து நம்ம யூடியூப்பு சில்வர் ப்ளே பட்டன். அப்புறம் என்னுடைய சேவிங்ஸ் பாக்ஸ்.
மட்டும் 2 ரூபா இருக்கா?
எதுக்குமா? அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் என்னுடைய மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் வச்சுருப்பேன். Nail polish, perfume, hair spray, அப்புறம் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம். இது வந்து பிஸ்கெட். இந்த பாருங்க, இது வந்து பிஸ்கெட், இது வந்து கேக் அப்படி இருக்குது. இது வந்து நார்மலாக நான் எப்போவும் யூஸ் பண்ணுற மேக்கப் திங்ஸ். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா என்னுடைய பெட்ரூம். இந்த பெட்ஷீட் வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன் மீஷோவில், வேறு லெவல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சின்ன ஒரு டேபிள். அப்புறம் இங்கே நம்ம சார் புத்தர், நம்மளுடைய குட்டி விநாயகர், அவங்களுக்கு ரெண்டு விளக்கு, அப்புறம் மேலே ஒரு ஃப்ளார். இதுதாங்க என்னுடைய ரூம். அப்படியே போனோம் அப்படின்னா இங்கே பார்த்திங்கன்னா டிவி ஓடிட்டே இருந்தது. காப்பிரைட்ஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சாங் ஆஃப் பண்ணி வச்சிட்டோம். இங்கே வந்து ஃபேமிலியோடு இருக்கிற நம்ம விநாயகர், ஃபேமிலியோட அப்பா, அம்மா, விநாயகர், முருகன் மட்டும் இல்லை. இதில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் வரும், நந்தி கூட இருக்குது பாருங்கள். வாட்டர் ஃபால்ஸ் வரும், பட் கீழே ரிப்பேராக இருக்கிறதுனால அது நாங்கள் யூஸ் பண்ணல. அப்புறம் நம்ம டார்லிங், இவங்க இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ இது அப்புறம் இங்கே அப்படியே வந்தீங்கன்னா எங்களுடைய பூஜை ரூம். பூஜை ரூமில் வந்து இப்படி தான் டெக்கரேஷன் பண்ணிட்டோம். கடைசியில் எங்களுடைய விநாயகர் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கார். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்க்கான டைரி. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய முதற் கடவுள் வந்து விநாயகர், அவர்கிட்ட கும்பிட்டுட்டு தான் இந்த டைரி வந்து நாங்கள் அடுத்த ப்ரோக்ராம் எழுதுவோம். ஸோ அதுக்காக விநாயகர் முன்னாடி வச்சுருக்கோம். என்னென்ன எங்கள் வீட்டில் இத்தனை வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் சுண்டல் கொழுக்கட்டைலாம் வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம்னா அதான் இதான் ஃபஸ்ட் டைம். மற்றபடி ஃப்ரூட்ஸ்லாம் வைப்போம் அப்பா இருக்கும்போது. ஸோ குட்டியாக விநாயகர் வாங்கியாச்சு, குட்டியாக விநாயகர் வாங்கியாச்சு. இதில் என்ன விஷயம் அப்படின்னா பெரிய பெரிய விநாயகர்லாம் வாங்கினா அது கரைக்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய விநாயகர் வாங்கி அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி இதை நம்ம கலைக்கணுமே அப்படின்னே வந்து ஸோ அதனால் வந்து பெரிய விநாயகர் வாங்கலை. டைரெக்டாக க்ளேலே செஞ்ச, களிமண்லேயே செஞ்ச அந்த விநாயகர் தான் வாங்கியிருக்கோம். ஸோ அதை நமக்கு கலைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து வந்து பிரசாதம் எடுத்து வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம். அப்புறம் வேறு என்ன இருக்குது? அப்புறம் என்னென்னா கொஞ்சம் ஓவர் தலைவலி தாங்க முடியலங்க. தூங்கலை. நேற்று ப்ரோக்ராம் போயிட்டு வந்து அப்படியே காலையில் மேரேஜ் போயிட்டோம். போயிட்டு வந்து அப்புறம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்படியே பிஸியாக இருந்ததுனால தூங்கலை. ஸோ அந்த தூங்காததுனால வந்து தலைவலி ஓவர். ஸோ சரியாக தூங்காததுனால ஓவர் பெயின். சரியாக தூங்காததுனால ஓவர் பெயின். ஸோ வந்து என் தம்பியை வர சொல்லியிருக்கேன். அவன் வந்தோடனே ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். அப்புறம் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட பெர்ஃப்யூம் கலெக்ஷன் கேட்டிருந்தீங்க. பெர்ஃப்யூம் வந்து மேக்ஸிமம் என்கிட்ட அவ்வளோவா பெர்ஃப்யூம்ஸ்லாம் இருக்காது. பட் நிறைய பெர்ஃப்யூம்ஸ் வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பெர்ஃப்யூம், இது வந்து சென்னையில் வாங்கினேன் நான். ஃப்ளாரல் அப்படின்னு போட்டு ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இது ஒன்று. அப்புறம் வந்து நம்மளுடைய இந்த body mist, Zudio body mist, இது வெனிலா ஃப்ளேவர் 2. அப்புறம் வந்து இது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஃபாஸ்ட் ட்ராக்கில். இந்த பெர்ஃப்யூம் இது ஒன்று, 3. அப்புறம் வந்து இது ஸ்வீட் ஆர்ட், இது வந்து இதுவும் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். 100 ருபீஸ்க்காக வாங்கினது. பட் இது நம்ம கடையிலே இருக்குது. அது தெரியாமல் நான் போய் 100 ருபீஸ்க்கு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 2 பெர்ஃப்யூம், இதுவும் இது எங்கே வாங்கினது அப்படின்னா மேக்ஸ் ஸ்டைல் யூனியனில் வாங்கினது. இது ரெண்டுமே நல்லாயிருக்கும் ஸ்மெல். பட் லாங் ஸ்டே இருக்காது, ஸ்மெல் நல்லாயிருக்கும், வேறு லெவல் இது. அப்புறம் வந்து இன்னொன்று இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்களேன். ஓப்பன் பண்ணாமலே வச்சுருக்கேன் அதை வந்து நான். அப்புறம் இதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை, அப்படியே பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணாமலே வச்சுருக்கேன். பட் ஜுடியோவில் இந்த பாக்ஸ்க்காகவே வாங்கலாம் தெரியுமா அந்த பெர்ஃப்யூம்ஸ்லாம்.
சாரி, தலைகீழாக பிச்சுட்டேன். இது ஜுடியோ பர்ஃப்யூம், வேற லெவல். ஸோ இந்த பர்ஃப்யூம் ஒன்று. அதுக்கப்புறம் இதெல்லாம் தான் என்னுடைய பெர்ஃப்யூம். இது வந்து ஜுடியோ, இது வந்து ஸ்டைல் யூனியன், இது ரெண்டும். இது ஜுடியோட பாடி மிஸ்ட். இது வந்து சென்னையில் வாங்கின இந்த பர்ஃப்யூம். இது வந்து நம்ம ஃபாஸ்ட் ட்ராக் லாங் ஸ்டேக்காக. இது வந்து ஸ்வீட் ஆர்ட், என்னுடைய ஃபேவரட். அப்புறம் வந்து குட்டியாக நம்மளுடைய ஃபேவரட் சந்தனம். நிறைய பேர் கேட்க நீங்கள் என்ன சந்தனம் வைக்கிறீங்க? இது நிறைய கடைகள்லாம் கிடைக்கும். நான் வந்து இந்த சந்தனம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுதான் என்னுடைய பெர்ஃப்யூம் கலெக்ஷன்ஸ். இன்னும் வாங்கினா அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில். ஸோ வந்து என்ன செய்யுதுன்னே எனக்கு தெரியல. ஸோ வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம். போனால் தான் நாளைக்கு ரிலாக்ஸாக விடியும் போது எந்திரிக்க முடியும். போகலாமா? வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க.
நல்லா தான் இருக்குங்க.
நான் வீட்லேயே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். எனக்கு பார்க்க வந்தால் ஃபேமிலியே இங்கே தான் இருக்காங்க. ஃபேமிலி மாஸ்டர் பிரபாஸ்டர் தமிழ்.
பேரே தெரியும்.
அம்மா பேர் மகாலட்சுமி அம்மா. நான் ஹாஸ்பிட்டல் வந்தேன்னா நானாக லூஸ் மாதிரி பேசிக்கிருவேன். அது ஹாஸ்பிட்டல் வந்தேன்னா இவங்களாம் தான் என்னை பார்த்துக்கிருவாங்க எப்போவுமே. ஸோ வந்து கூட ஆள் வரணும்னு அவசியமே இல்லை. ஆள் மட்டும் வந்தால் போதும், பார்த்துக்குருவீங்கன்னு. எல்லோரும் கிளம்பி வந்துடுங்க. அவங்க எல்லோரும் கிளம்பிடுவாங்க, அப்போ நாங்களும் வரோம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. நம்ம ஃபேமிலி ஹாஸ்பிட்டல் ஆயிடுச்சு. இங்கே சிஸ்டர் நான் தான் ஊசி போட வந்தேன். இப்போ எங்கள் அம்மா போகிறாங்க ஊசி போடுறதுக்கு. ஃபீவர், ஒரு மாதிரி ஃபீவர் வர மாதிரி ஃபீல். ஸோ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். எங்கள் அம்மாலாம் ஊசியே போடாது. இன்றைக்கி அதை கம்பல் பண்ணி ஊசி போட வச்சிட்டோம். கை கால் வலின்னு சொல்லி ஊசி போட வச்சிட்டோம் எங்கள் அம்மாவை. எங்கள் பாட்டிலாம் சாகுற வரைக்கும் ஒரு ஊசி கூட போடல.
மாத்திரை எது, சுகர் மாத்திரை எது, பிரஷர் மாத்திரை எதுன்னு கேளுங்க.
அவங்க யாராவது வந்தால் ஜாலியாக இருக்குன்னு வாடி வா.
வச்சு செய்யலாம்.
அவங்க பார்த்தோன்னே ஐயோ போ இந்த பிள்ளை இங்கே இருக்கு.
ஏய், என்ன போய் வீடியோ எடுத்துருக்கீங்க?
இல்லை இல்லை, என்னைய தான் எடுத்துருக்கேன்.
வச்சு செய்யலாம்.
இந்த பக்கம் உங்களுக்கு பகையாக இருக்கிறவங்க உங்களை
போய் சொல்லாதீங்க.
இப்படி இருக்கப்ப எப்படி இருப்பாங்க?
நர்ஸாக பார்த்தோன்னேவே ஐயோப்பா இன்னும் இந்த பிள்ளை இங்கே இருக்குது, வாங்க ஊசி போட நான் தான் பொண்ணு வாங்க அப்படின்னு போட்டு
ட்ரைனிங் கொடுக்குறாங்க பிரியா ஆஸ்பத்திரியில அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
கூட்டு போயிடணும். அது இப்போ நானும் நர்சிங் பழகலான் இருக்கேன்.
இருக்கு, இத்தனை இருக்கு.
ரெண்டு ஊசி போட மட்டும் சொல்லி கொடுத்தா போதும் என்ன, நானாக ஊசி போட்டுக்கிடுவேன்.
ஆ, அதுக்குதான் பழகி தரணும்னு சொல்லியாச்சுல.
ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் எல்லாரும் வீடியோ எடுக்காங்க, சாப்பிடுறாங்க.
இத்தனை நாள் எடுக்கல இல்லை.
நீங்க இங்கிலீஷ்ல எடுக்கிறீங்க.
YouTube vlog.
அப்படியா? எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாங்களா?
யாரும் கேட்க மாட்டாங்க, நம்மளா சொல்லிக்கணும். இன்னைக்கு பொழுது எனக்கு எப்படி போச்சு
அவங்க அதை பத்தி
போடுங்கன்னு சொன்னாதான் போடுவேன். என்ன
அந்த ஒரு குட்டி பையன் திரும்பியா?
அங்கே ஆள் இருக்கு. இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி கிடையாது எனக்கு, ஹோம் மாதிரி.
ஹோம் மாதிரி.
வீட்டில் போர் அடித்தா அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துடுவேன்.
ஹோம் மாதிரி.
ஆஸ்பத்திரியில் போர் அடித்தா ஒரு மாத்திரை போட்டு படுத்துருவேன்.
மாத்திரை போட்டு படுக்கிறது இல்லை, இன்ஜெக்ஷன்.
ஊசியை முடியலங்க, உடம்பு ரொம்ப ஃபீவர் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்னைக்கு பொழுது இப்படி தான் போச்சு எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி. ஓகே, எல்லோரும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிருப்பேன். 3 நாள் விநாயகர் வீட்டில் தான் இருப்பார். 3ஆவது நாள் அப்புறம் தான் கரைப்போம். ஸோ ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.